ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே புரந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழிலகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளுரை பொருளே உதித்தனன் கதிரவன் ஒரு பெரும் கீழ்திசை தேமலர் கொண்டு நின் திருவடி தொழுதோம் திருவருள் தருவாய் கயமுகத்தரசே. பாமலர் கோர் பிள்ளை பாளையத்துள்ளே பகர்திருவேகம்பன் தெருக்குடக்கில் மேவும் சீர்மருவும் எங்கள் செல்வ விநாயகா சித்துருவே பள்ளி எழுந்தருளாயே. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம்.
எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு அற்புதமாக விளங்கக்கூடிய இந்த தனுர்மாத மகோத்சவத்திலே இருபது நாட்களாக மாணிக்கவாசகர் சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை என்ற ஒரு பேரமுதத்தை பருகி இன்னும் இருக்கின்ற பத்து நாட்களுக்கு திருப்பெருந்துறையிலே விளங்கக்கூடிய ஆத்மநாத சுவாமியை நினைந்து எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடி அருளிய திருப்பள்ளி எழுச்சி என்கின்ற இருபதாவது தலைப்பு திருவாசகத்திலே இருபதாவது தலைப்பாக விளங்கக்கூடியது திருப்பள்ளி எழுச்சி. இந்த திருப்பள்ளி எழுச்சி எனப்படுவது யாதெனில், திரு என்று சிறப்புக்குரிய சொல்லை முதலிலே அமைத்து பள்ளி என்றால் படுக்கை என்பதாக பொருள் குறிக்கும். எழுச்சி என்பது எழுப்புதல் என்று நிலைப்படும். திருப்பள்ளி எழுச்சி எனப்படுவதை சங்க காலம் தொட்டே மணிமுடி சூட்டிய மன்னர்களை எழுப்புவது திருப்பள்ளி எழுச்சி என்று மரபாக இருந்த காலம். சுவாமிகள் எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு தலங்களாக திருவாசகத்தை பாடிக்கொண்டே வருகையிலே இறைவன் புரிகின்ற பஞ்சகிருத்தியத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான தொழில்கள் புரியக்கின்றவர் சிவபெருமான். இதிலே விலகக்கூடிய மறைத்தல் என்று சொல்லக்கூடிய திரோதான மலம் ஒவ்வொரு ஆன்மாவினிடத்திலும் குடிகொண்டிருக்கும் திரோதான மலம். இதைத்தான் ஆன்மாவை ஆணவ மலம் நீக்கி இறைவனை அடைய எழுப்புவதாக பொருள் கொள்ளப்படும் இந்த திருப்பள்ளி எழுச்சி. இந்த திருப்பள்ளி எழுச்சியிலே பத்து பாடல்கள் பாடியிருக்கின்றார். இப்படி இந்த ஒரு பட்டு நூலிலே ஆயிரம் மணிகளை கோர்த்து நூலை அசைத்தால் எப்படி ஆயிரம் மணிகளும் அசைகின்றதோ அதை போன்று இறைவனை எழுப்பினால் அனைத்து உள்ளங்களும் இருக்கின்ற ஆணவ மலம் நீங்கும் என்பதை பொருட்டு இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடப்பட்டுள்ளது. பொதுவாக சைவத்திலே பதினோரு மந்திரங்கள் சிறப்புக்குரியது. எம்பெருமானுடைய பதினோரு மந்திரங்கள் பஞ்ச பிரம்ம மந்திரங்களாக விளங்கக்கூடிய ஐந்து மந்திரமும் சடங்க மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஆறு மந்திரமும் சேர்ந்து பதினோரு மந்திரங்களாக விளங்கக்கூடியது சைவத்திலே. அதிலே எட்டாவது மந்திரமாக விளங்கக்கூடியது சிகா மந்திரம்.
பனிரெண்டு திருமுறைகளிலே எட்டாவது திருமுறையாக விளங்கக்கூடியது திருவாசகம். இந்த திருவாசகத்தை சிதம்பரத்தில் இருக்கின்ற சுவாமி நடராஜ பெருமானே மாணிக்கவாசகர் சொல்ல நடராஜ பெருமான் எழுதி திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று கையொப்பமிட்டுள்ளார். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஞான நூலாகிய திருவாசகத்திலே இருபதாவது தலைப்பாக விளங்கக்கூடியது இந்த திருப்பள்ளியெழுச்சி. ஒரு மனிதனுக்கு சிகை என்றால் குடும்பி என்று பொருள் கொள்ளப்படும். அந்த குடும்பி வைத்திருப்பார்கள் அந்தணர்கள், பார்த்திருப்பீர்கள். அந்த குடும்பிக்கு மேலே ஒரு ஸ்தானம் கிடையாது. அதை போன்று திருவாசகத்திலே அற்புதமாக அந்த ஞான நூலாக விளங்கக்கூடியது திருவாசகம். திருவாசகத்துக்கு மேல் ஒரு தோத்திரம் கிடையாது என்பதால் இதை எட்டாவது திருமுறையாக வகுக்கப்பட்டுள்ளது. இந்த திருவாசகத்திலே திருப்பள்ளியெழுச்சியின் முதல் பாடலாக விளங்கக்கூடிய பாடலை இப்பொழுது பார்ப்போம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மய மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ. போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே என்று முதல் முதலிலே குறிப்பிடுகின்றார் திருப்பள்ளியெழுச்சியிலே. இறைவனால் ஆட்கொள்ளப்படுகின்ற அனைத்து ஆன்மாக்களுக்குமே ஆதாரமாக விளங்கப்படுபவர் சிவபெருமான். என் வாழ்க்கையின் முதல் பொருளாக விளங்கியவரே என்று முதலிலே மணிவாசக சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். ஒரு நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்கு அமைச்சராக இருந்த மணிவாசக சுவாமிகள் எவ்வளவோ சுகபோகங்களை அனுபவித்திருப்பார். அப்படிப்பட்ட இறைவன் இவரை வந்து ஆட்கொண்டு கைலேங்கிரிலே இருக்கின்ற சிவபெருமான் வந்து மணிவாசக சுவாமிகள் ஆட்கொண்டு அனைத்தையும் துறந்தவராக இந்த நிலைப்பாட்டிற்கு இறைவனை தொழுது தொழுதகை தலைமீது ஏற துளும்பு கண்ணீரில் மூழ்கி என்று திருவிளையாடல் புராணத்திலே மணிவாசக சுவாமிகளை குறிப்பிடுகின்றார்கள். இப்படி நமது நால்வர்களுக்குள்ளே அழுது அழுது இறைவனை அடைந்தவர் மணிவாசக சுவாமிகள். என் வாழ்க்கையின் முதல் பொருளாக விளங்கக்கூடிய ஆதாரமே என்று குறிப்பிடுகின்றார். சமயக்குறவர்களிலே நால்வரையும் நான்கு விதமாக ஆட்கொண்டிருக்கின்றார். ஆட்கொண்டு அவர்களுக்கு முதல் பொருளாகவும் விளங்கி நம்மையெல்லாம் உய்விக்கும் பொருட்டு நால்வருமே நமக்கு சிறப்பு வாய்ந்த பல அரிய தேவார பதிகங்களையும் திருவாசகங்களையும் அருளி மனித ஆன்மாக்கள் உய்ய வகை செய்திருக்கின்றார்கள். முதலாவதாக விளங்கக்கூடிய மூன்று வயது ஞானசம்பந்த பெருமானை ஒரு குழந்தை தாயிடத்து அழுவும் பால் அருந்துவதற்காக, அதை போன்று சீர்காழி குளத்தருகே ஞானசம்பந்த பிள்ளையார் அழுகையிலே உமையம்மையோடு வந்து காட்சி தந்து அருளி பாலமுதை கொடுத்து ஆட்கொண்டு இரு ஞானசம்பந்த பெருமானை தேவாரம் பாட வைத்தார் சிவபெருமான். அடுத்தபடியாக விளங்கக்கூடிய திருநாவுக்கரசு சுவாமிகளை நமது சைவ மதத்திலே இருந்து சமண மதத்துக்கு மாறி அங்கே புலமை பெற்று பெரும் பெயரோடு விளங்கிய திருநாவுக்கரசு சுவாமிகளை மீண்டும் ஆட்கொள்ளும் வண்ணமாக அவர்களுடைய தமக்கையார் இறைவனை தினந்தோறும் வழிபட்டு கொண்டு வேண்டுகின்றார். எனது தம்பி சமணத்திலே சேர்ந்து அங்கே இருக்கின்றாரே, இறைவனே அவருக்கு ஒரு நல்வழி படுத்துவோம் என்று தினந்தோறும் வேண்டுதல் விடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வேண்டுதலை கேட்டு சூளை என்ற நோயை கொடுத்து வயிற்று வலியால் துடிக்கச் செய்து திருநாவுக்கரசு சுவாமிகளை நமது சைவ மதத்திற்கு வந்து தேவார பதிகங்களை பாட வைத்தவர் சிவபெருமான். மூன்றாவதாக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானை திருமணம் செய்கின்ற வேளையிலேயே தடுத்தாட்கொண்டு நீரும் உமது குலமும் எமது அடிமை என்ற ஒரு ஓலையை காட்டி அவரை தடுத்தாட்கொண்டு அவருடைய வாழ்க்கைக்கும் முதல் ஆதாரமாக விளங்கக்கூடும் வகையிலே சிவபெருமானை பித்தா பிறைசூடி என்று பாடும்படியாக பணித்து அவரை ஆட்கொண்டார். நமது மணிவாசக சுவாமிகளையும் அமைச்சராக இருந்த பெருமானை திருப்பெருந்துறையிலே பெரிய ஆலயம் அமைத்து இறைவனே வந்து அவருடைய திருவடிகளை தாமரை திருவடி தாமரையை வைத்து மணிவாசக சுவாமிகள் தலைமீது வைத்து திருவடி தீட்சை தந்தார். ஒருவருக்கு பாலை தந்தும், அடுத்தவருக்கு சூளை நோய் தந்தும், மூன்றாவதாக இருக்கக்கூடியவருக்கு ஓலை தந்தும், இவர் நான்காவதாக இருப்பவர் மணிவாசக சுவாமிகள், இவருக்கு காலை தந்து அற்புதமான அந்த வீரக்கழல்கள், சிவபெருமானுடைய வீரக்கழல்களை நேரடியாக அவரே குருவாக வந்து மணிவாசக சுவாமிகளை ஆட்கொண்டார். இதுவே வாழ்வின் முதல் பொருளாக ஆதாரமாக விளங்கக்கூடிய வகையிலே என்று பாடுகின்றார். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி. பொழுது புலர்ந்து விட்டது. தங்களுடைய திருமுக தரிசனம் கண்டு அந்த திருவடி தாமரைகளிலே தாமரை போன்று இருக்கக்கூடிய திருப்பாதத்திலே துணை மலர்களை சேர்க்க வேண்டும். நாங்களெல்லாம் மலர்களை ஏந்தி காத்து கொண்டிருக்கிறோம் பெருமானே. ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். இறைவனே, நீ எழுந்து அந்த அழகான புன்னகை மூத்த முகத்தை கண்டு நாங்கள் மலர்களை தூவி வழிபட வேண்டும் பெருமானே, எழுந்தருள வேண்டும் என்று இறைவனை கேட்கின்றார். ஏற்றுயர் கொடியுடையாய். அற்புதமாக சைவத்திலே ரிஷபக்கொடி, எம்பெருமான் ஏறக்கூடிய ரிஷபமாக விளங்கக்கூடிய காளை கொடி, அந்த ஏற்றுயர் கொடியுடையாய், ரிஷப கொடியுடையவனே, பொழுது புலர்ந்து விட்டது. அற்புதமாக அங்கே காலை நேரத்திலே எழக்கூடிய அனைத்து வகையான செயல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கிழக்கே சூரியன் உதயமாகிவிட்டான். அந்த சூரியனை போன்று இருக்கின்ற உமது திருப்பாதத்தையும் அழகு நிறைந்த உமது திருமுகத்தையும் நாங்கள் காண ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றோம். ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய். அற்புதமாக ரிஷபக்கொடியுடைய பெருமானே, எங்களைப் போன்ற அடியார்களையும் உடையவனே, எமையுடையாய் ஆட்கொண்டருளி எம்மை உம்முடையவராக்கியவனே, எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று முதல் பாடலிலே மணிவாசக சுவாமிகள் எங்களது வாழ்விற்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய பெருமானே என்ற நிலைப்பாட்டினை முதல் பாட்டிலே கூறி, அந்த காலை பொழுதில் இருக்கின்ற வளமான நிகழ்வுகளையும் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், சேற்றிலே முளைத்த செந்தாமரை என்று குறிப்பிடுவார்கள்.
அந்த அப்படிப்பட்ட சேற்றிலே தான் தாமரை மலர் மலர்கின்றது. அந்த தாமரை இருக்கின்ற அழகு வண்ணம் எப்படி இருக்கின்றது? அந்த வயல்கள் நிறைந்த பகுதியாக விளங்குகின்றதாம் திருப்பெருந்துறை. சேற்றிதழ் கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று நமது உள்ளங்களையெல்லாம் தட்டி எழுப்பக்கூடிய அந்த திரோதான மலத்தை அழித்து இறைவன் ஆட்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இந்த முதல் பாடலை பாடுகின்றார். இறைவன் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இறைவனை எழுப்புவதாக நாம் பாவனை செய்து இந்த நிகழ்வை நடத்துகிறோம். நமது ஆன்மாக்களாகிய நமது உள்ளங்களில் இருக்கின்ற ஆணவ மலத்தை அழிக்க வேண்டும், பற்றற்ற இறைவன் நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த திரேதான சுத்தி பஞ்சகிருத்திலே ஒன்றாக விளங்கக்கூடிய மறைத்தல் என்பதைத்தான் திரேதான சுத்தி என்கிறார்கள். இந்த முதல் பாடலிலே இவை அனைத்தும் விளக்கி இரண்டாவதாக அடுத்த நாள் நாளைய தினம் இரண்டாவது பாடலிலே சந்திப்போம் என்று கூறி நன்றி கூறி அமைகிறோம்.